mesham,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படிப்பட்ட பொது பலன்களை நமக்கெல்லாம் செய்யும் கிரகங்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே நாம் பார்க்கக்கூடிய பலன்கள் அத்தனையும் பொது பலன்கள் மட்டுமே. பின்ன எதுக்கு சிறப்பு பலன்னா உங்கள் ஜாதகத்தில் தான் பார்க்கணும். பின்ன ஏன் நம்ம மாத ராசி பலன் பார்க்குறோம்னா, நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் ரொட்டீன் லைஃப்பில் நமக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா கிரகங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம rasi palan பார்க்குறது. அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்தவர் 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். 9ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, உங்களுடைய மேச ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். குருனாலே தெய்வம்னு அர்த்தம். ஆக தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி குருவுடைய பார்வையும் உங்களுக்கு இருக்கிறதுனால, உங்களுடைய அனுகூலத்தில் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால, உங்களுடைய ராசிநாதனை குரு பார்க்கறதுனால இந்த மாதம் இயற்கையிலே உங்களுக்கு நல்லதொரு தெய்வ அனுகூலம் இருக்குது. இதனால் என்ன நன்மைன்னா, எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா உங்களுடைய தெய்வீக ஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் மட்டுமல்ல, சுக்கிரனும் புதனும் இருக்கிறாங்க. இதெல்லாமே நமக்கு சாதகம். ஆக ஒரு மனிதனுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் தெய்வ அனுகூலம் இருந்தால் அது அத்தனையிலிருந்தும் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆக அந்த அடிப்படையில் பார்க்கிற போது உங்களுக்கு தை மாதம் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு அதற்கான தெய்வ அனுகூலம் கிடைக்குது. அதோட இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகளும் நல்லா இருக்குது. கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் பரவாயில்ல, நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த மாதம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கு அதற்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதுவாகவே மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. லைஃப்பில் உங்களுக்கான ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை நீங்கள் எப்படி கொண்டு போக போகிறீங்க அப்படிங்கிறத இந்த மாதம் கிரகம் உங்களுக்கு காமிக்கும். அதோட நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. அந்த பயணத்தால் நமக்கு நற்பலன்கள் உண்டு. நீங்கள் ஏதாவது செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அது அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு.
எவ்வளோக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக இது இருக்குது. கிரகங்கள் அதற்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆகையினால நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் உங்களுடைய எம்பிஷன் என்ன, அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நிறைய நீங்கள் அப்டேட் பண்ணுவீங்க. உங்களை நிறைய தேடுதல் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஃபர்தராக நீங்கள் இந்த மாதம் பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயே கரஸ்லேயே மேலே படிப்பதற்கான வாய்ப்புகள் சோர்சஸ் நிறைய இருக்குது. அதனால் உங்களை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணுங்கள், டெவலப் பண்ணுங்கள், எல்லாமே வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை விற்காமல் இருக்குது, லேண்ட் எதுவும் சேலாகாமல் இருக்குது, வீடு சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள், அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள், அல்லது லேண்டு வாங்குவதற்கான வாய்ப்புகள், இது எல்லாமே இருந்துக்கிட்டே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய காதல் விஷயங்கள் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அது பின்னாடி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, நாங்கள் குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்குறோம், இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இந்த மாதம் உண்டு. அதோட நீங்களும் என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். எதிர்பாராத டூர் இருக்குது அல்லது ட்ராவல் இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட்காக நீங்கள் நிறைய செலவு பண்ண வேண்டியதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஏற்றம் பெறுவதற்கான சூழ்நிலைகள், உண்மையான தொண்டர்களால் உங்களுக்கு நற்பலன்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய கெரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய வேலை நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு உங்கள் வேலைக்குரிய கிரகம் புதன் நல்ல இடத்துல இருக்கார், நல்ல நட்சத்திர சாரத்தில் இருக்கார். அது மட்டும் இல்லை, உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். ஆக நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். நீங்கள் எந்த ஜாபில் இருந்தாலும் எந்த வேலையில் இருந்தாலும் வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் இருக்குது. நீங்கள் முதலே நான் சொன்ன மாதிரி ரொம்ப எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். அதற்கான ரெகக்னைஸ் எல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் நீங்கள் ஏதாவது ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ எதிர்பார்த்தீங்கன்னா பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. வேலையில் சின்ன சேஞ்சஸ் இருக்குது ஒரு சிலருக்கு. அது மட்டுமே இல்லை, இந்த மாதத்தில் வேலையின் நிமித்தமான பயணங்கள் அதிகமாகவே உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேலையில் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க.
அதோட உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு உங்களுடைய ஜாபில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு சுப்பீரியர் இருந்தால் அவங்களும் உங்களுக்கு வேலையெல்லாம் ரொம்ப அனுசரணையாகவும் நல்ல ஒரு கைடாகவும் இருப்பாங்க. இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா கடன் வாங்காதீங்க. நல்ல ஒரு பெண் வேலையாட்களை எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைவார்கள். அதோட நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா, குறிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எழுதி இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். பட் இந்த மாதம் முழுவதுமே உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இதுவும் இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்குது. ரொம்ப நாளாக எனக்கு மேரேஜ் நடக்கலை, திருமணம் ஆகலை, டிலே மேரேஜ் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கும் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. நீங்கள் ஏதாவது எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப நல்லா இருக்குது. அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் இருந்தால், வராமல் இருந்தால் அது வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறையவே உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அல்லது லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க, அல்லது ரேஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன்லேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க, ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதற்கான சோர்சஸ் இருக்குது. இந்த மாதத்தில் ஏதாவது டிஜிட்டல் கரன்சி வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. அதுலேயும் குறிப்பாக நீங்கள் ஏதாவது கோல்டு பாண்டு வாங்குறதா இருந்தால் வாங்குங்க. குறிப்பாக பிட்காயின்ஸ், கிரிப்டோ கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்க. உங்களுடைய லாபஸ்தானத்தில் சனி பகவான் அவரும் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மன வருத்தங்கள், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள் இருக்குது. நம்முடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய 12ஆம் இடத்துல ராகு பகவான், அவரும் பார்த்திங்கன்னா புத நட்சத்திரத்தில் இருக்கார். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அப்ராடோ ட்ரை பண்ணுறவங்க பண்ணுங்கள். கம்பெனி எதுவும் மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணுங்கிறவங்க போடுங்க. ஆன் சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே ரிசர்ச் பண்ணிங்க, பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கு அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுவீங்க.
ஃபர்தராக நீங்கள் ஏதாவது பிஆருக்கோ அல்லது க்ரீன் கார்டுக்கோ வேறு ஏதாவது சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே நல்லதொரு ஏற்ற முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. தெய்வ அனுகூலம் இருந்துகிட்ருக்கு. உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் காப்பாற்றப்படும். இந்த மாதம் முழுவதும் முழுமுதற் கடவுளாம் விநாயகர் அவரை வணங்குங்க. அதோட எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ அல்லது காளி இருக்கோ அங்கெல்லாம் துர்க்கை காளியை வழிபாடு பண்ணுங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, பக்கத்தில் எங்கேயாவது சித்தர் கோயில் இருந்தால் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த தை மாதம் உங்களுக்கு உண்டு. நன்றி, வணக்கம்.